வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் பார்ட் 34 பார்க்க போகிறோம். வாய்க்குளிர பேசுதல் அப்படின்னா மேலுக்கு இனிமையாக பேசுதல். அதாவது உள்ளுக்குள்ளே கெட்ட எண்ணத்தை வச்சுட்டு வெளியில் இனிமையாக பேசுகிறது. ஸோ அதை தான் மேலுக்கு இனிமையாக பேசுதல். Option A. வாய் போக்குதல் அப்படின்னா எளிதில் வாக்கு கொடுத்தல். Option B. வாய்ப்பை காட்டுதல் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துருக்கிற டைமில் அதை பற்றி விளக்க உணர்த்துதல் தான். ஸோ ஆப்ஷன் சி விளக்க உணர்த்துதல். வாய்ப்பூட்டு அப்படின்னா பேசா மாற்றொடுக்கை. Option D. வாயடித்தல் அப்படின்னா மருட்டி பேசுதல். Option A. வாயில் மண் போடுதல் அப்படின்னா ஆப்ஷன் பி கேடு விளைவித்தல். வாயிலே போடுதல் அப்படின்னா எது பேசினாலும் பேச வெட்டாது தடை செய்தல். Option A. வாயை கட்டுதல் மற்றும் வயிற்றை கட்டுதல்னா நான் வாயை கட்டி வயிற்று கட்டி வளர்த்தனே அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, சிக்கனமாக இருத்தல். Option A. வாய் வைத்தல்னா சிறிது பயிலுதல் தலையிடுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. வாரம் பாடுதல்னா வார வாரம் கோயில் என்ன பண்ணுவாங்க, பஜனை பாடுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் பின்பாட்டு பாடுதல். Option A. வாரி இறைத்தல்னா காசு எதுக்கு இப்படி வாரி இறைக்கிறான் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, ஆப்ஷன் பி வீணாக்குதல். வால் முளைத்தல்னா சேட்டை செய்கை. இங்கே பார்த்தீங்கன்னா வாலாட்டுதல், முன்ன வால் முளைத்தல் பார்த்தோம், அதுக்கு சேட்டை செய்கை. இப்போ வாலாட்டுதல் பார்த்தீங்கன்னா சேட்டை செய்தல். ஸோ ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கனால கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. இதற்கான விடை ஆப்ஷன் டி சேட்டை செய்தல். வால் முறுக்குதல் அப்படின்னா தூண்டி விடுதல். Option A. வாழையடி வாழையாய், இதற்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இடையாரது தொடர்ந்து வரும் சந்தானம். சந்தானம்னா என்ன, குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதாவது வழி வழியாக வர்றது, தொடர்ந்து அவங்க சந்ததி வளர்ந்து வர்றதா சொல்கிறாங்க. ஆப்ஷன் பி இதற்கான விடை. வானம் பறித்தல் அப்படின்னா அஸ்திவாரம் தோண்டுதல். Option C. வானம் பார்த்த பூமி அப்படின்னா அதாவது மேட்டு நிலம், அங்கே வந்து பாசன வசதியே இருக்காது, மழையை பார்த்து தான் அங்கே பயிர் வந்து விளைவிப்பாங்க. ஸோ ஆப்ஷன் ஏ பாசன வசதி இல்லாது மழையால் விளையும் பூமி. விடியா மூஞ்சி தொடர்ந்து வரும் துர்திஷ்டம் உள்ளவன். Option A. விடியா வழக்கு ஒருபோதும் முடிவு பெறாத வழக்கு, எப்பயுமே அந்த வழக்கு வந்து முடிவு பெறாத ஒரு சிக்கலான வழக்கு. Option B. விடுத்து விடுத்துனா ஆப்ஷன் சி அடிக்கடி. விட்டு கொடுத்தல்னா இணக்கம் காட்டுதல். ஆப்ஷன் டி விதிவிலக்கு, நீ மட்டும் இதுக்கு என்ன விதிவிலக்கா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, முறை நின்று நீக்குகை. Option A. விரல் வைத்தல்னா குறும்பு செய்தல். ஆப்ஷன் பி விருப்பு வெறுப்பு வேண்டுதல் வேண்டாமை. ஆப்ஷன் சி வில தட்டுதல் அப்படின்னா கீழே விழும்படி தள்ளுதல். Option A. விரலுக்கு இறைத்தல் அப்படின்னா வீண் பாடுபடுதல். Option A. விழி கண் குருடு அப்படின்னா புறத்தே விழியில் மாறுபாடு இன்றி கண் தெரியாமை. Option A.
விழி பிதுங்குதல். இன்னைக்கு வேலையில் விழி பிதுங்கிருச்சு அப்படி சொல்கிறோங்க இல்லையா, வேலை நெருக்கடியால் வருந்துதல். Option A. விளக்கம் காணுதல். இதற்கான விடை ஆப்ஷன் பி ஆராய்ந்து அறிதல். விளக்கேற்றி வைத்தல். இதற்கான விடை நிலைநிறுத்துதல், வாழ வைத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. வீடும் குமாய் வைத்தல் அப்படின்னா ஒருவனை வாழ வைத்தல். So option A. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் கண்ணாயிருத்தல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.